மெயின் தார் ரோட்டுக்கு மேலே ஒரு 5 சென்ட் Commercial land விற்பனைக்கு வந்திருக்குங்க. கரெக்டாக இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ராஜபாளையம் டு சத்திரப்பட்டி செல்லும் சாலையில் சம்சிகாபுரத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. 28 to 30 அடி வரைக்கும் ரோடு ஃபேஸ் இருக்குங்க. நீளம் பார்த்தீங்க அப்படின்னா 70 to 75 அடி இருக்குங்க. கொஞ்சம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். நம்ம இடத்துக்கு முன்பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா 25 to 30 வருஷத்துக்கு முன்னாலேயே அந்த கோயில் அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய மெயின் ரோடு வந்து எக்ஸ்டென்ஷன் பிளானும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. ஸோ ஒன்ஸ் ஃபண்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த கோயிலோடைய ஷிஃப்டிங் ப்ராசஸும் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் யாரும் கவலைப்பட தேவையில்ல. இங்கே சென்டின் விலை பார்த்தீங்க அப்படின்னா 18 லட்சம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் நேரடியாக பார்ட்டிகிட்டே பேசி அனுசரித்து வாங்கிக்கலாம். இந்த இடத்தினுடைய மேலும் விவரங்களுக்கு Sri Tirupati builder and land ப்ரொமோட்டர்ஸை அணுகவும். Thank you.